கேரளா திருவனந்தபுரத்துலேருந்து ஏமன் நாட்டில் ஒரு நர்ஸு வேலைக்காக போயிருந்தாங்க. அவங்க கொலை வழக்கில் வந்துட்டு கைது செய்யப்பட்டு ஏமன் நாட்டில் நாளைக்கு தூக்கு தண்டனை வந்துட்டு நிறைவேற்றப்பட இருந்தது. அப்படி இருந்தவங்களுக்கு வந்துட்டு தண்டனை வந்துட்டு தள்ளி போயிருக்கு. எப்படின்னா, முஸ்லீம் தலைவர் ஏபி அபுபக்கர் முஸ்லியார் இந்த விவகாரத்தில் தலையிட்ட நிலையில் அவங்களுக்கு மரண தண்டனை வந்துட்டு தள்ளி போயிருக்கு. அதே மாதிரி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பாதிக்கப்பட்ட மக்தியின் குடும்பத்துக்கிட்ட வந்துட்டு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்காங்க. அதே மாதிரி இவங்க கொடுக்கக்கூடிய அந்த ரத்த பணத்தை வாங்கிக்கிட்டு அந்த பெ பெண்ணுக்கு வந்துட்டு மன்னிப்பு கொடுக்கும்படி சமாதான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தன்னை காக்கிறதுக்காக வந்துட்டு கொலையை செய்து வழக்கில் மாட்டிக்கிட்ட இவங்களுக்கு வந்துட்டு தண்டனை வந்துட்டு தள்ளி போக வாய்ப்பு இருக்குது. அவங்க குடும்பத்தினர் வந்துட்டு இவங்களுக்கு வந்துட்டு மன்னிப்பு கொடுத்துட்டா இந்த தண்டனையிலேருந்து அவங்க விடுபட்டுருவாங்க. அதனால நாங்கள் சமாதான முயற்சியில் வந்துட்டு ஈடுபட்டுட்ருக்கோம். கேரள அரசு அதே மாதிரி ஏமன் நாட்டு அரசோட வந்துட்டு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அவங்கள எப்படியாவது வந்துட்டு இந்த தண்டனையிலேருந்து மீட்கணும் செய்யணும்னு சொல்லிட்டு அதுக்காக அவங்களோட மக்தியோட பெற்றோர்கள் கிட்ட வந்துட்டு அவங்க குடும்பத்திற்கிட்ட வந்துட்டு எடுத்து சொல்லி புரிய வச்சு அவங்கள வந்துட்டு மன்னிப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்காங்க. இதனால் மக்தியோட குடும்பம் வந்துட்டு என்ன வந்துட்டு ஒரு டிசிஷன் எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. அவங்க சொல்லக்கூடிய கருத்தால தான் வந்துட்டு இவங்களோட தண்டனை வந்துட்டு தண்டனையிலேருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கான முயற்சிகள் வந்துட்டு அரசு எல்லாமே வந்துட்டு செஞ்சிட்ருக்கு. ஒரு பக்கம் அவங்க குடும்பத்தினரை வந்துட்டு சமாதானப்படுத்துறது இருந்தாலும், இவங்களோட நாளை மரண தண்டனை இருந்த நிலையில் அதை ஒத்தி வைக்கிறதுக்கும் அரசு வந்துட்டு விடாமல் முயற்சி செஞ்சுருக்கு. அதை வந்துட்டு நாளைக்கு ஒத்தி வச்சுட்டாங்க. அவங்களோட மரண தண்டனை வந்துட்டு நாட்கள் தள்ளி போயிருக்கு. அதே மாதிரி அந்த மக்தியோட குடும்பத்தினரும் வந்துட்டு பேச்சுவார்த்தையில் வந்துட்டு பங்கேற்கிறதுக்கு வந்துட்டு ஒப்புக்கொண்டு இருக்கிறாங்க. அதனால நிமிஷா பிரியாவை வந்துட்டு காப்பாற்றும் முயற்சி வந்துட்டு ஒரு பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. மேலும் தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.